Law is a very powerful weapon.
கைவிடப்பட்ட ஒரு ஆதரவற்ற ஒரு குழந்தைய வந்து அவங்க கைப்பற்ற உடனே என்ன செய்வாங்க?
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
இப்போது நெக்லெக்டட் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது வந்து இப்போ ஒரு கேர் அண்ட் ப்ரொடெக்ஷன் தேவைப்படுற ஒரு குழந்தைகள், அதாவது ஒரு கைவிடப்பட்ட குழந்தைகளுமே வந்து அவங்களுக்கான ஹோம்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது, அவங்கள வந்து சேஃப்கார்ட் பண்ணுறதை பற்றியுமே இந்த ஆக்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பற்றி டீட்டெயில்டாக பார்க்கறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். ஜூவிடப்பட்ட ஒரு ஆதரவற்ற ஒரு குழந்தைய வந்து அவங்க கைப்பற்ற உடனே என்ன செய்வாங்க அப்படின்றத பற்றியும் நம்ம வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் என்ன நடக்கக்கூடிய ப்ரொசீஜர் பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். மற்ற வீடியோ மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நாங்கள் போடுற அடுத்த பார்ட்டில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி. இப்போது ஆதரவற்ற குழந்தைகளை பற்றி இந்த ஆக்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்குமே ஹோம்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து அடாப்ஷன் அத்தாரிட்டி கிட்ட மூலயமா அவங்கள வந்து அவங்களுக்கான ஒரு ஒரு அடாப்ஷன் சென்டர் மூலயமா வந்து அவங்களுக்கான பேரண்ட்ஸை வந்து அவங்க வந்து தேர்ந்தெடுத்துக்கிறதுக்குமே இந்த ஆக்ட் படி தான் வந்து அதை வந்து கவர்ன் பண்ணுறாங்க. அதுக்குன்னு வந்து ஒரு அத்தாரிட்டியை வந்து மேக் பண்ணுறாங்க. அதாவது வந்து சென்ட்ரல் அடாப்ஷன் ரிசோர்ஸ் அத்தாரிட்டி, அதாவது கேரா அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆக்ட் படி தான் அந்த கேரா அப்படின்றத வந்து இவங்க வந்து அதை வந்து மேக் பண்ணுறாங்க. ஸோ கேரா அப்படின்றது தான் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஆத்தரைஸ்டு அத்தாரிட்டி. அது மூலயமா தான் வந்து அடாப்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஓவரால் இந்தியாவில் யார் அடாப்ஷன் பண்ணணும் அப்படின்னாலுமே அதில் வந்து அவங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே அவங்க ஃபீட் பண்ணி அதுக்கான ஒரு அப்ளிகேஷனை மேக் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அது மூலயமா அடாப்ஷன் பண்ணுறது மட்டும்தான் வேலிட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்பாங்க. ஸோ மற்றபடி நீங்கள் வேறு எந்த விதத்தில் அடாப்ஷன் பண்ணாலுமே அது வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. ஸோ சென்ட்ரல் அடாப்ஷன் சென்டரில் வந்து நீங்கள் இப்போ அந்த கேரா மூலயமா நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த குழந்தைய அடாப்ட் பண்ணுறதுக்கு எந்த பேமெண்ட்டும் பண்ண வேண்டியது கிடையாது. ஸோ அது முழுக்க முழுக்க உங்களுடைய ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்கன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எந்த மாதிரி அப்படின்றத பேஸ் பண்ணி தான் அந்த அடாப்ஷனே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அடாப்ஷன் சம்மந்தமாக நாங்கள் நிறைய வீடியோஸ் வந்து இதுக்கு முன்னாடியே போட்டிருந்தோம். ஸோ அதுலேயுமே வந்து நிறைய பேர் வெளியில் வேறு ஏதாச்சும் மூலயமா அடாப்ஷன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறதா வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே இல்லீகல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்களுக்கும் அட்வைஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை பற்றின ஃபுல் ஃபுல் இதுவுமே வந்து இந்த ஆக்ட் படி தான் வந்து அவங்க வந்து கவர்ன் பண்ணுறாங்க. ஸோ ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் வந்து குற்றம் புரிந்த இளம் சிறார், அது மட்டும் இல்லாமல் கைவிடப்பட்ட குழந்தைகள், இது ரெண்டு பேருமே வந்து கவர்ன் பண்ணுறதுக்கு, அதாவது பதினெட்டு வயசு கீழே இருக்கிற இவங்க ரெண்டு பேரையுமே கவர்ன் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆக்டை வந்து எனாக்ட் பண்ணியிருக்காங்க. வாழ்வு அமையறதுக்கு வந்து இந்த ஆக்டை வந்து ரொம்பவே முக்கிய காரணமாக இருக்குது.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.